ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதத்திலுமே அமாவாசை பௌர்ணமி வரும். அந்த மாதத்தை பொறுத்து அந்த அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பல சிறப்புகள் இருக்கும். அந்த வகையில் ஐப்பசி பௌர்ணமிங்கிறது சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு ரொம்பவே உகந்த நாள். அந்த தினத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களோட பசியை போக்குறதுக்கு சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். அந்த நாளில் செய்ய வேண்டிய, அதாவது ஆண்கள் செய்ய வேண்டிய சில காரியங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று அம்மனை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நமக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, குலதெய்வத்தையும் அன்றைய நாளில் வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பானது. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமான் கோவிலில் அனைத்து கோவில்லையுமே அன்னாபிஷேகங்கிறது இருக்கும். அந்த அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு சிவபெருமானை வழிபாடு செய்கிறவங்களுக்கு வறுமைங்கிற பேச்சுக்கே இடமில்லாமல் போகும். அந்த நாள் அன்னைக்கு ஆண்கள் கட்டாயம் இந்த 4 காரியங்களை செய்யணும். நாளைய தினம் 15/11/2024 வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி திதி வருது. அன்னைக்கு தான் அன்னாபிஷேகம் நடைபெறும். நாளைய தினம் ஆண்கள் காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கட்டாயம் நீங்கள் காக்கைக்கு சாப்பாடு வச்சதுக்கப்புறம் சாப்பிடணும். அப்படி செய்யறதுனால முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும், கர்ம வினைகளும் குறையும். நாளைய தினத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. சிவபெருமானை வழிபாடை செய்யுங்க. அப்படி உங்களால் கோவிலுக்கு போக முடியலைனாலும் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் படத்திற்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வைத்து சிவபெருமானை முழு மனதோடு வழிபாடு செய்யணும். இப்படி செய்யறதுனால வறுமை இல்லாத நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். நாளைய தினம் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு சிவமந்திரத்தை முழு மனதோட எந்தவித மன தடுமாற்றமும் இல்லாமல் சொல்லணும். அப்படி சொல்ல முடியலைனாலும் சிவபெருமானோட மந்திரத்தையோ அல்லது பாடல்களையோ கேளுங்க, அதுவே போதும். நாளைய தினத்தில் முடிஞ்ச அளவுக்கு கோவப்படாமல் அமைதியாக நிதானத்தோட இருங்க. இப்படி இருக்கிறதுனால வாழ்க்கையில் அடுத்த கட்ட முயற்சி எடுத்து வைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். நிச்சயமாக நாளைய தினம் இதெல்லாம் கட்டாயம் செய்யுங்க. இந்த 4 வழிமுறைகளையும் மறக்காமல் ஐப்பசி பௌர்ணமி நாளைய தினம் செய்யறதோட மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்யணும். அப்படி செய்யறதுனால உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும், கர்ம வினை குறையும். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி நாளன்று, அதாவது நாளைய தினம் ஆண்கள் இந்த காரியங்களை செய்யறதுனால உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக அமையிறதோடு மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்போடனையும் வாழலாம். நிச்சயமாக இந்த 4 விஷயங்களை கட்டாயம் செய்யுங்க. நாளைய தினம் முடிஞ்ச அளவுக்கு கோபப்படாமல் நிதானத்தோடு இருங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் யாரையுமே வந்து யாரோட மனசும் சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி அவங்க மனசு கஷ்டப்படும்படி ஒரு வார்த்தை கூட சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நாளைய தினம் சிவனுடைய ஓம் நம சிவாய இந்த ஒரு மந்திரத்தையாவது மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. கட்டாயம் முடிஞ்ச அளவுக்கு அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படும். சிவபெருமானுக்கு போகும் பொழுது வில்வ மாலை அல்லது வில்வ இலையாவது வாங்கி கொண்டு போய் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. அங்கே நடைபெறக்கூடிய அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு உங்களால் முடிந்தால் 1 கிலோ பச்சரிசியாவது வாங்கி கொடுங்க. 1 கிலோ வாங்க முடியல அப்படின்னாலும் ஒரு கைப்பிடி அளவாவது பச்சரிசியை நீங்கள் கோவிலுக்கு கொடுங்க. இது போல் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும், உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சிவபெருமானின் அருளில் எப்பொழுதும் உங்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.